உண்மை காணாமலே உடன் பேசாமலே நான் தவித்திடுவே எந்த நிலை மாறியே வழித்தடுமாறியே நான் தலங்கிடுவே இல்லாமல் உயிர் வாடுதே எந்த உணர்வோடு போராடுதே நீ இல்லாமல் உயிர் வாடுதே உணர்வோடு போராடுதே உயிராகவா உறவாகவா அழைத்து அழை முயிரைவா நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவாதித்த மதுதாகுமே அக்காலத்தில் இயேசு கூறியது தந்தையே விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே உம்மை போற்றுகிறேன் ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வழிப்படுத்தினீர் ஆம் தந்தையே இதுவே உமது திருவிழம் என் தந்தை எல்லாவற்றையும் என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார் தந்தையைத் தவிர வேறு எவரும் மகனை அறியார் மகனும் அவர் யாருக்கு வழிப்படுத்த வேண்டுமென்று விரும்புகிறாரோ அவர் மன்றி வேறுகவரும் தந்தையை அறியார் என்று கூறினார் ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே மனிதன் இன்பமும் மகிழ்ச்சியும் நிறைந்த நாட்களிலே சந்தோஷமாயிருக்கிறான் துன்பமும் உபத்திரவமும் வந்தவுடனே கலங்கி விடுகிறான் இதுதான் நம் வாழ்க்கையிலே நாம் அனுபவிக்கின்ற அனுபவம் ஆனால் ஆண்டவரோ இன்பத்திலும் துன்பத்திலும் நம்மோட கூட இருந்து நம்மை வழி ஆண்டவர் மோசையை தெரிந்து கொண்டார் தம் பிள்ளையாக மாற்றி அடிமைத்தனத்தில் இருந்து ஆயிரம் ஆயிரம் மக்களுக்கு விடுதலை அளிக்கும் கருவியாக பயன்படுத்தினார் மோயிசனை பேர் சொல்லி அழைத்த கடவுள் சிறு பிள்ளைகளைப் போல மனதுள்ள மனிதர் மீது அதிகமாக அன்பு கூறுகிறார் சிறுவன் சாமுவேலை மும்முறை அழைத்த இறைவன் இளைஞன் தாவீதை கொண்டு பெலிஸ்தியனை வீழ்த்திய இறைவன் இளைஞன் ஜோசேப்பை தேர்ந்தெடுத்து எகிப்து நாட்டினை பஞ்சத்தில் இருந்து மீட்ட இறைவன் தானியேலை அழைத்து அவர் வாழ்வை உயர்த்திய இறைவன் சக்கேவை பேர் சொல்லி அழைத்து மீட்பை வழங்கிய இறைவன் என்று நம் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கிறார் ஆண்டவரின் குரலுக்கு செவி சாய்த்து தன்னலம் பொறாமை தீய எண்ணம் இவற்றை விட்டுவிட்டு குழந்தை போன்ற மனநிலையோடு வாழும் பொழுது ஆசீர்வாதத்தை நிறைவாக பெற்றுக்கொள்ள முடியும் இந்த காலை வேளையிலே ஆழமாக சிந்தித்துப் பார்ப்போம் எங்களுக்கும் ஆண்டவருடைய அழைப்பு வருகிறது அவருடைய கருவிகளாக நற்செய்தி பணியாற்ற இறக்க செயல்களை செய்ய இறைவன் எங்களை அழைக்கிறார் என்று பதில் சொல்ல நாம் தயாராக இருக்கிறோமா சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம் பரலோக பிதாவே ஜேசு ஆண்டவரே தூயாவியானவரே உமை போற்றுகிறோம் உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே மக்கு ஆராதனைகள் செய்கிறோம் நீங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம் இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம் ஆண்டவரே இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசிர்வதியம் எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியம் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரம் ஆண்டவரே நாம் சிந்திப்பவை நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்தலும் மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம்பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே அமேன் அமீன் என் கோயில் தெய்வம் அது நீயானதா உன்னை என்னில் என் நீயானதா உன்னை மயங்கிடுவே நீ இல்லாமல் நான் இல்லை உன் தண்ணை வாழ் ாமல் நான் இன் நினைவின்றி வாழ்நில்லை நிழலாகவா நீங்காமல் வா அழைத்து நெஞ்சில் ஒரு வாங்கீதமே இறைவா மது உனதாகுமே நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்த அது உணதாகுமே